Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு PC அல்டிமேட்னுடைய கிளைமேக்ஸில் நம்ம பார்க்க போகிறது அறிவியல் கேள்விகள் தான். ஸோ அறிவியல் கேள்விகள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு தெரியும். நான் ஆல்ரெடி கிளைமேக்ஸில் ஒரு எபிசோடில் போட்டிருந்தேன். ஸோ இப்போ இந்த எபிசோட்லேயும் உங்களுக்கு ஒரு கிளைமேக்ஸில் வந்து சில முக்கியமான கேள்விகள் ஒரு 31 கேள்விகள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் SSC GD 2023க்கான புது பேட்ச் வந்து திருப்பி நியூ பேட்ச் வந்து எங்கள் அகாடமியில் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா வரக்கூடிய திங்கட்கிழமையான 14/11/2022 செகண்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போகுது. So SI taluk finger print, அதாவது எஸ்ஐ வேகன்சி 1000த்திற்கும் மேல் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பகபூர்வமான தகவல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து கிடைச்சிருக்கு. ஸோ எஸ்ஐக்கு தாலுக் மற்றும் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கான வேகன்சி வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் எப்போ தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 5/12/2022 அன்னைக்கு தொடங்க போகுது. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே நீங்கள் அட்மிஷன் போனேன்னு நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் இங்கே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஸோ வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா 7200400395 அல்லது 7200400398 கால் பண்ணலாம். திருச்சியாக இருந்துச்சுன்னா 8111070706 இல்லைனா 8111070708 நம்பருக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃப்ரீ மோட்டிவேஷன் எக்ஸாம் போகிற கேண்டிடேட்ஸ் அண்ட் then போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க, இதுக்கு வரக்கூடிய எஸ்ஐ தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய கேண்டிடேட்ஸுக்குமே ஒரு ஃப்ரீ மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து கொடுக்க போறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏ கலியமூர்த்தி சார் அவர்கள். ஸோ இவர் வந்து ஒரு முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவர். ஸோ இவருடைய ஸ்பீச் வந்து வேலூர்ல இருக்கக்கூடிய சங்கமம் திருமண மண்டபத்தில் வரக்கூடிய 12/11/2022 ஆண்டு தான் நடக்க போகுது. ஸோ வந்து வரக்கூடிய சனிக்கிழமை பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அவருடைய ஸ்பீச்சை கேட்டு எப்படி ஒரு போட்டித் தேர்வுக்கு உங்களை நீங்களே ரெடி பண்ணிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், இன்னைக்கு நம்மளுடைய PC அல்டிமேட்டுடைய கிளைமேக்ஸான அறிவியல் கேள்விகளுக்கு போயிடலாம். ஸோ முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் எதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ராக்கெட்ல அதிகப்படியான ஃபியூவல்ஸ் பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய வண்டிகள்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலும் போடுவீங்க, டீசலும் போடுவீங்க. ஸோ என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது இங்கே ராக்கெட்ல எந்த விதமான ஃபியூவல்ஸ் வந்து எரிபொருள் வந்து பயன்படுத்துறாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய நிறைய மிஷன்ஸ் இருக்கட்டும் எல்லாமே வந்து பெரும்பாலும் பயன்படுத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திரவ ஹைட்ரஜன் தான். ஸோ திரவ ஆக்சிஜனையும் பயன்படுத்துவாங்க. ஆனா திரவ ஆக்சிஜனை விட இந்த திரவ ஹைட்ரஜன் என்பது கிட்டத்தட்ட 30லிருந்து 40% அதிகமான எஃபிஷியன்சியை நமக்கு கொடுக்கக்கூடிய காரணத்தினாலதான் ஸ்பேஸ்ல யூஸ் பண்ற எந்த விதமான பார்ட்டிகல்ஸ், எந்த விதமான இது இருந்தாலும் அதற்கு பயன்படுத்தக்கூடிய எரிபொருளா எது அமையுதுன்னா திரவ ஹைட்ரஜன் H2. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து அமையுது. ஓகேவா? ஸோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லிக்விட் ஹைட்ரஜன் சொல்லக்கூடிய திரவ hydrogen. So the second question is, இது நான் ஆல்ரெடி போன கிளைமேக்ஸ்லேயே சொன்ன கொஷின் தான், எல்லாருக்குமே ஆப்ஷன் தெரிஞ்சிருக்கும். லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே ஈஸியாக சொல்லிடுவீங்க. இதற்கான இது வந்து பார்த்தீங்கன்னா டயாப்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய டயாப்டர் தான். ஸோ அப்போ நம்ம அதை சொல்லும் போது பாக்கி இருக்கக்கூடியதெல்லாம் நமக்கு தெரியணும். வாட் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர். ஓகேவா? பவர்னா என்ன?
ஆற்றல் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தமிழ்ல எக்ஸாக்டா தெரியல. வாட் வந்து is the unit of power. So பவர்னா ஆற்றலா இல்லை எனர்ஜினா ஆற்றலான்னு எனக்கு சரியா தெரியல, அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஆற்றல் வருமா வாட்டுக்கு, இல்லை வேற எதுனா பவருக்கான இது வந்து எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்ன அப்படின்னுட்டு. நியூட்டன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசை, ஃபோர்ஸுக்கு. ஓகேவா? நியூட்டன் வந்து ஃபோர்ஸுக்கு. ஜூல் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீட், வெப்பம், இதற்கான அலகுகள். அப்போ பாக்கி இருக்கக்கூடிய தவறான ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய அந்த மூணுமே கூட உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா பெரும்பாலும் நீ வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கன்றது அர்த்தம். ஓகேவா? ஸோ மூணாவது கேள்வி, நிலைமை விதி என அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ நியூட்டன் கிட்ட வந்து மூணு விதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுல வந்து நிலைமை விதி என்று அழைக்கப்படக்கூடிய விதி எதுன்னா, நம்ம வந்து நியூட்டன் விதிகளை மனப்பாடம் பண்ணுவதற்கு ஒரு சீக்வன்ஸே நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது மாடு இப்படி ஒரு மாடை வந்து இந்த மாதிரி ஒரு இது கயித்துல கட்டி ஒரு மாடை இப்படி கட்டி போட்டிருக்காங்கன்னா, மாடு இந்த கயிறை தாண்டி இப்படி இல்லாம இது ஒரு வட்டப்பாதையில இயங்கிட்டே இருக்கும். அதாவது எந்த விதமான ஃபோர்ஸும் நான் மாடை வந்து சீ வா, ஏ வா, இங்க வா, ஏ இங்க வா, மாடு வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு புல்லு காமிச்சு நான் திசை திருப்பாத வரையும் மாடு அதனுடைய இந்த வட்டப்பாதையிலேயே தான் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும். அதனால நிலைமை விதி, அதாவது ஒரு பொருள் தன்னுடைய இயக்க நிலையிலேயோ அல்லது ஓய்வு நிலையிலேயோ எந்த ஒரு விசையும் அதன் மேல் செயல்படாத போது அது அப்படியே இருக்கும். இப்போ வந்து என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சர்க்குலர் பாத் வச்சுட்டு அதில் நான் ஒரு பால் இப்படி சுத்த விடுறேன், அந்த பால் இப்படி சுத்திட்டே இருக்கும். நான் அதான் அதுக்கு கொடுத்துருக்கிற கண்டிஷன், அந்த பால் இப்படி சுத்திக்கிட்டே இருக்கும். நான் எக்ஸ்டர்னலா எதனா ஒரு ஃபோர்ஸ், அதாவது வெளியில இருந்து அந்த பால் இப்படி தட்டி விட்டாதான் அதனுடைய பாதையில இருந்து வெளியவே போகுமே தவிர, நான் வெளியில இருந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுக்காம அது அதனுடைய பாதையை விட்டு விலகாது. அந்த மாதிரிதான் இப்ப இந்த பென் இங்க இருக்கு. இந்த பென் இப்ப இருக்கும்போது இது நிலைமை விதி. இப்ப நான் தூக்கி அடிச்சுனாதான் இது இங்க எங்கன்னா போகும். அப்போ நிலைமை விதி என்று அழைக்கப்படக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா நியூட்டன் அவர்களுடைய முதல் விதி. ஒரு பொருள் தன்னுடைய இயக்க ஆற்றலிலேயோ அல்லது ஓய்வு நிலையிலேயோ வெளியிலிருந்து ஒரு விசை வரும் வரை அது அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் முதல் விதி. இப்ப இந்த மாடு சுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப நான் வரேன் அந்த பக்கம், நான் சும்மா இல்லாம அந்த மாடை எட்டி உதைக்கிறேன். உடனே ப்ளூ கிராஸ்லாம் சொல்லிடாதீங்க, சும்மா ஒரு எட்டி உதைக்கிறேன் அப்படின்னா மாடு என்னன்னு கத்தும்? மா அப்படின்னு கத்தும். மாடு என்னன்னு கத்தும்? மா அப்படின்னு கத்தும். அப்ப F is equal to M into acceleration. நீ கொடுத்த அடி வந்து ஃபோர்ஸ், அதுதான் மாஸ் இன்டு ஆக்சிலரேஷன். இதுதான் நியூட்டன் அவர்களுடைய இரண்டாம் விதி. நியூட்டன் அவர்களுடைய இரண்டாம் விதி. அப்போ ஒரு பொருள் தன்னுடைய இயக்க நிலையிலேயோ அல்லது ஓய்வு நிலையிலேயோ எந்த விதமான விசைகளும் வராமல் செயல்படும் பொழுது அது நிலைமை விதி, நியூட்டனின் அவர்களின் முதல் விதி. ஸோ எஃப் அதுக்கான அப்புறமா அடிச்சோடனே மாடு வந்து மானு கத்தும். அப்ப நான் அடிச்ச ஃபோர்ஸ் வந்து எஃப், மானு கத்தும், மானா மாஸ் இன்டு ஆக்சிலரேஷன்.
ஸோ மாடு சும்மா இருக்குமா, என்னடா எட்டி உதச்சுன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும், மறுபடியும் நம்மள ஒரு எட்டி உதைக்கும். ஸோ அதுதான் வந்து நியூட்டன் அவர்களுடைய மூன்றாம் விதி. என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீ அடிச்சா மாடுமே உன்னை திருப்பி அடிக்கும். ஸோ இதுதான் நியூட்டன் அவர்களுடைய மூன்று விதிகளை மனப்பாடம் பண்ணக்கூடியது. அதுல நிலைமம் விதி என்று அழைக்கப்படக்கூடியது, நிலைமமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் மேல எக்ஸ்டர்னலா ஒரு ஃபோர்ஸ் செயல்படுற வரையும் அது அதனுடைய இயக்கத்துல அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூட்டன் அவர்களுடைய முதல் விதி தான் நிலைம விதி. அடுத்தது மின்உருகு இழையின் பண்பு. மின்உருகு இழைனா வேற ஒன்றும் இல்லை, ஃபியூஸ் ஒயர். ஃபியூஸ் போயிடுச்சுன்னு சொல்வீங்களா, ஃபியூஸ். அந்த ஃபியூஸினுடைய முக்கியமான ப்ராப்பர்ட்டி பண்பு என்னன்னு கேட்கிறாங்க. அதுல அதிக மின்தடையும் குறைந்த உருகு நிலையும் இருக்க வேண்டும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஃபியூஸ்ன்றது வந்து ஃபியூஸ் போயிடுச்சுன்னு சொல்றீங்களே, ஃபியூஸ்னா என்ன, அங்க ஒரு கம்பி மாதிரி கனெக்ட்ல இருக்கும், அது என்ன ஆயிடும், டக்குன்னு வெடிஞ்சிடும், அதாவது வந்து விட்டு போயிடும், கனெக்ஷன் விட்டு போயிடும். உடனே இப்போ அந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆகாது. இப்போ அதுக்கு தான் ஃபியூஸ் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா ஓம்ஸ் லா படி ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, V is equal to IR. V is equal to IR. இதுல R என்பதுதான் மின் தடை, I என்பது மின்னோட்டம், இது வந்து Vன்றது மின்னழுத்த வேறுபாடு, மின்னழுத்த வேறுபாடு. சோ இப்போ நான் அதிகமான மின்தடை இருக்கணும்னு சொல்றேன். அப்ப மின்தடை என்பது அதிகமா இருக்கணும்னா இது இந்த பக்கம் வந்துடும். ஸோ I இந்த பக்கம் எடுத்துட்டு வாங்க, பெருக்கல்ல இருக்குது இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல். அப்ப V by I is equal to R. அப்ப மின்தடை வந்து அதிகமா இருக்கும் பொழுது மின்சாரமானது குறைவாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப குறைவான மின்சாரம் இருக்கும் பொழுது அந்த ஒரு பொருள், இப்போ ஒரு டியூப் லைட்டோ எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் இருக்குன்னா அந்த அதிகப்படியான மின்சாரம் வந்துச்சுன்னா டக்குன்னு என்ன ஆயிடும், வெடிஞ்சிடும். அதாவது நம்ம வீட்டுக்கு 230 வோல்ட் வருது, ஆனா அந்த 230 வோல்ட் அப்படியே ஒரு டிவைஸ் மேல நம்ம யூஸ் பண்றோமானா கிடையாது. அந்தந்த டிவைஸ்க்கு எவ்வளவு கரண்ட் தேவையோ அதை தான் யூஸ் பண்றோம். ஸோ 5 ஆம்ஸ் கரண்ட் வருது நம்ம வீட்டுக்கு, 230 வோல்ட் 5 ஆம்ஸ் கரண்ட். அப்படி வரும்போது அது அதுக்கு என்னென்ன தேவையோ அதை தான் யூஸ் பண்றோம். அந்த மாதிரி வந்து அதிகப்படியான மின்சாரங்கள் வரும்பொழுது, குறைந்த மின்சாரம் வரும்பொழுது மின்தடை அதிகமா இருக்கும் போது தான் மின்சாரத்தை அது குறைச்சு கொடுக்கும். அதே நேரத்தில் உருகுநிலை எப்படி இருக்குமா, குறைந்த உருகுநிலை கொண்டதா இருக்கும். இப்ப மின்சாரம் அதிகமா வரும்போது மின்சாரம் என்பது என்ன, மின்னோட்டம், அதாவது மின் அணுக்களின் ஓட்டம் தான் மின்சாரம் சொல்லுவாங்க. அப்ப அது வேகமா வரும்போது அங்க வந்து அதிகமா ஹீட் ஆகும். கரண்ட் அதிகமா வரும்போது ஹீட் அதிகமா ஆகும். ஹீட் அதிகமா இருந்துச்சுன்னா உருகுநிலை, அது குறைந்த உருகுநிலையை கொண்ட ஒரு கம்பி, ஹீட் அதிகமா வந்த உடனே அந்த கம்பி என்ன ஆயிடும், டக்குன்னு வெடிச்சிடும். அப்ப மின்சாரம் அதிகமா வருதுன்னா அந்த கம்பி தானாவே டிஸ்கனெக்ட் ஆயிடும், உடனே கரண்ட் போயிடும், உடனே அந்த இடம் அந்த டிவைஸ் வந்து பாதுகாக்கப்படும். அப்ப அதிகமான மின்சாரத்தை அந்த டிவைஸுக்கு கொடுக்க விடாம உடனே ஃபியூஸ் போயிடும். அதுதான் ஃபியூஸ் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஃபியூஸ் வயருடைய முக்கியமான பண்பு எப்படி இருக்கணும், அதிகமான மின்தடை, மின்சாரத்தை தடை பண்ணணும், அதிகமா வரக்கூடிய மின்சாரத்தை தடை பண்ணணும், அதிக மின்தடை பிளஸ் வந்து எப்படி இருக்கணும், குறைந்த உருகுநிலையை கொண்டிருக்கணும். ஓகே, ஐந்தாவது கேள்வி, சட்ட காந்தத்தில் மையப்பகுதியில் காந்த விசையின் மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. சட்ட காந்தம் அப்படின்னா காந்தம் உனக்கு நல்லாவே தெரியும்.
காந்தத்தை பொறுத்த வரையும் வடக்கு தெற்கு, வட துருவம் தென் துருவம். ஒரு காந்தகத்தை இப்படி கட்டி நீ தொங்க விட்டனா அது வடக்கு தெற்காதான் நிற்குமே தவிர வேற எந்த திசையிலையும் நிற்காது. அதனாலதான் மேக்னெட்டிக் காம்பஸ்ல எல்லாம் நம்ம காந்தகத்தை வச்சு யூஸ் பண்றோம். இப்ப இதுல வந்து காந்த கோடுகள் எப்படி செயல்படும் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இந்த பக்கம் தான். அப்போ சட்ட காந்தகத்தினுடைய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படிதான் காந்த கோடுகள் இருக்கும். அப்போ சட்ட காந்தகத்தினுடைய வெளி போர்ஷன்ல வந்து காந்தம் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பெருமமா இருக்கும். அப்ப இந்த இடத்துல இன்னொரு காந்தகத்தை வச்சா டக்குன்னு இழுத்துரும். ஆனா சட்ட காந்தகத்தினுடைய மைய பகுதியில காந்தத்தின் மதிப்பு எப்படி இருக்கும்னா சுழி, ஜீரோ, மதிப்பே இருக்காது. அப்ப ஆன்சர் வந்து சி. அப்ப சட்ட காந்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய மையப்பகுதியில காந்த தன்மையே இருக்காது, ஜீரோ. ஏன்னா அந்த இடத்துல காந்த புலன்கள் கோடுகள் செயல்படாது. இந்த கார்னர்லயும் இந்த கார்னர்லயும் தான் பெருமமா இருக்கும். அப்போ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதுதான் ஒரிஜினல் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது தெளிவான எதிரொலி. எதிரொலி அப்படின்னும் போது நீங்க என்னன்னு பார்த்திருப்பீங்கன்னா எக்கோ, பேசும்போது எக்கோ அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தெளிவான எதிரொலியை கேட்பதற்கு எதிரொலிக்கும் பரப்பு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச தொலைவு என்ன? ஒரு முக்கியமான கொஸ்டின் 10th சயின்ஸ்ல இருக்கு. அப்போ நான் பேசும்போது எனக்கு எக்கோ வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும், நான் பேசுறது ஒரு பொருள் மேல பட்டு அது எனக்கு திருப்பி கேட்கணும், எக்கோவா கேட்கணும்னா அதோட குறைந்தபட்ச தொலைவு கொண்டு கண்டிப்பா எவ்வளவு இருக்கணும்னா கிட்டத்தட்ட 17 மீட்டர், அதாவது நியரர் டு 16.5 மீட்டர் கரெக்டான அளவு. அது வந்து 16.5 நம்ம என்னன்னு சொல்றோம், 17 மீட்டர்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்தது அதுல இன்னொரு கேள்வி கேட்கிறேன் உங்களுக்கு. ஒலியின் எதிரொலின்னு கேட்கும் போது ஒலியின் திசை வேகம் என்ன, காற்றில் ஒலியின் திசை வேகம் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு போங்க கைஸ். ஓகே, ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட வேதிவினை எவ்வகையை சார்ந்ததுன்னு கேட்கிறாங்க. ஆக்சுவலா இதுவும் உன்னுடைய 10th science புக்ல தான் வேதிவினைகள் என்னென்ன வகைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வேதிவினைகள் இடப்பெயர்ச்சி வினை, இரட்டை இடப்பெயர்ச்சி வினைன்னு இருக்கு. ஸோ நான் எக்ஸாம்பிள் எழுதி உனக்கு சொல்றேன். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இரட்டை இடப்பெயர்ச்சி வினை. ஓகேவா? இரட்டை இடப்பெயர்ச்சி வினை. அப்ப இடப்பெயர்ச்சி வினைக்கு என்ன எக்ஸாம்பிள்ன்றதை சொல்லிடுறேன். மெக்னீசியம் பிளஸ் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஓகேவா? இது என்ன ரியாக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெக்னீசியம் குளோரைட் பிளஸ் ஹைட்ரஜன். ஓகேவா? இது வந்து உனக்கு தரும். ஓகேவா? இந்த ஈக்குவேஷன்ல இருந்து இந்த ஈக்குவேஷன் வந்திருக்கு. இது வந்து இடப்பெயர்ச்சி வினைக்கான ஒரு கூற்று. இங்க கொடுத்திருக்கிற அந்த ரியாக்ஷன் வந்து இரட்டை இடப்பெயர்ச்சி வினை, டபுள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா இப்ப இதுல இருக்கக்கூடியதுதான் இந்த இடத்துல அவுட்புட்டாவே நமக்கு வரும். இப்ப CuS வந்துருச்சா?
அடுத்தது H2S, H2S இருக்கா? இந்த O4 இந்த இடத்துக்கு மாறி இருக்கு. இந்த O4 இந்த இடத்துக்கு மாறி இருக்கு. எதனா சேஞ்ச் ஆயிருக்கா? அந்த O4 அப்படியே பக்கத்துல போயிருக்கு. இப்படி போனா அதுக்கு பேர் வந்து டபுள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன். அதாவது ரெண்டு தடவை அது டிஸ்பிளேஸ் ஆயிட்டு திருப்பி ஒரிஜினலா அட்டைன் பண்ணிடும், ஒரிஜினலா அட்டைன் பண்ணிடும். ஆனா இந்த ரியாக்ஷன்ல பாரு, மெக்னீசியத்தையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் வினை புரியும் பொழுது நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா மெக்னீசியம் குளோரைட் கிடைக்குது. அதாவது MgCl, இந்த 2 வந்து இப்ப இது Clக்கும் பொதுவு, Hக்கும் பொதுவு. இப்ப இதே 2 எடுத்துட்டு வந்து எங்க எழுதிடுறாங்க? கீழே எழுதிடுறாங்க. திருப்பியும் H பாருங்க, இந்த H தானே மீந்திருக்கு. இந்த H திருப்பியும் 2 வந்து என்ன எழுதிடுறாங்க? கீழே எழுதிடுறாங்க. அப்ப முன்னாடி இருக்க வேண்டிய 2 கீழே போயிடுச்சு. அப்போ இது வந்து எதுக்கான இதுன்னு பாத்தீங்கன்னா ஒரே முறைதான் இடப்பெயர்ச்சி. இந்த ரெண்டு ஒரு முறை மட்டும் தான் இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதனால இது இடப்பெயர்ச்சி வினை. ஆனா இந்த ரியாக்ஷன்ல இந்த O4 மாறி மாறி மறுபடியும் இப்படி வந்திருக்கும். அதாவது அயனிகளை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு அயனிகளோட இன்னொரு சேர்மத்தோட சேர்த்துரும். அதாவது ரெண்டு சேர்மங்களை நீ சேர்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஒரு அயனியை அப்படியே பிரிச்சு இன்னொரு சேர்மத்துக்கு கூட அயனியா மாத்தி விடுறது தான் எதுன்னு பாத்தீங்கன்னா இரட்டை இடப்பெயர்ச்சி வினை. இதை தான் ஈஸியா ஞாபகம் வச்சுக்க சொன்னா, முன்னாடி இருக்கிற 2 கீழே கீழே வந்துருச்சா, அப்ப இது வெறும் இடப்பெயர்ச்சி. இந்த O4 அப்படியே தாவி இருக்கா, அது இரட்டை இடப்பெயர்ச்சி, அவ்வளவுதான். சோ இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, கதிர்வீச்சு ஆய்வகங்களில் பணிபுரிபவர்கள் பெரும்பாலும் எந்த தனிமத்திலான மேலங்கியும் கையுறையும் பயன்படுத்த வேண்டும்? எல்லாருக்குமே தெரியும், வெளியில எல்லாம் ஒரு இடத்துல நீ போயிட்டு அந்த கதிர்வீச்சுன்றது வந்து ரேடியோ ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மேடம் மேரி கியூரி அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களுடைய உயிரையே அதுதான் பறித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுல வந்து ரொம்ப சேஃப்டியா தான் வேலை செய்யணும். அப்ப அதுல எல்லாருமே எந்த விதமான இதை வந்து ப்ரிகாஷன் மெத்தட் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காரியத்தால் ஆனதுதான் யூஸ் பண்ணுவாங்க, மேலங்கியும் கையுறையும். அடுத்தது 9th question, கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோன்களுக்கான எடுத்துக்காட்டு? இந்த ஐ வந்து இங்க இப்படி கொடுத்துட்டு இருக்காங்கம்மா, ஐசோடோன்களிற்கான எடுத்துக்காட்டாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஐசோடோன் அப்படின்னாலே முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து சமமா இருக்கணும். நியூட்ரான்ஸ்களின் எண்ணிக்கை வந்து சமமா இருந்தாதான் அதை ஐசோடோன்னு சொல்லுவாங்க. சார் இங்க எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னா, இப்போ C13 6 7 N 14. இப்போ இந்த மேல இருக்கிற நம்பருக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கும் வித்தியாசத்தை பாருங்க, 7. இங்கேயும் மேல இருக்கிற நம்பருக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கும் வித்தியாசத்தை பாருங்க, 7. அப்ப 7 7ன்னு சமமா இருக்கா நியூட்ரான்களின் எண்ணிக்கை? அப்ப இந்த ஒரு ஜோடியை தான் நான் என்னன்னு சொல்ல முடியும்னு பாத்தீங்கன்னா ஐசோடோன். முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணாதீங்க. ஏன்னா அறிவியலை பொறுத்தவரையும் எல்லாருமே மனப்பாடம் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? அறிவியல் வாத்தியார் அவர் சொல்றாரு, அவர் நல்லா நடத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவர் உங்களுக்கு நடத்தல, மனப்பாடம் பண்ண வச்சுட்டு இருப்பாரு சில விஷயங்கள்ல. அதனால நம்ம வந்து அதை மனப்பாடம் பண்ண வேண்டாம். நம்ம என்ன பண்ணணும்னா கான்செப்டா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தான் வந்து சேமா வரும்போது அது ஐசோடோன்ஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. மற்றதெல்லாம் எதுவுமே வராது அது மாதிரி செக் பண்ணீங்கன்னா. ஓகேவா? 10வது கொஸ்டின், காற்று அடைக்கப்படும் பானங்களில் டேஷ் அமிலம் பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான். காற்று அடைக்கப்படும் பானங்கள்ல நம்ம குடிக்கக்கூடிய சோடா கூட வந்து அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கார்பானிக் அமிலம் தான் வந்து அதுல பயன்படுத்தப்படுகிறது. ஸோ 11வது கொஸ்டின், பிவிசி என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிவிசி அப்படின்னா இப்படி கூட கேட்கலாம் உனக்கு பிவிசின்னு. ஸோ எங்க தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பிவிசி என்பதனுடைய விரிவாக்கம் பாலிவினைல் குளோரைடு. பாலிவினைல் குளோரைடு இதுதான் சரியான உதாரணம். 12வது கேள்வியும் டைரக்ட் கொஸ்டின் தான். ஒரைசா சட்டைவா என்பது டேஷின் இருசொல் பெயராகவும் கேட்டிருக்காங்க. ஒரைசா சட்டைவா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம நெல்லை தான் அந்த மாதிரி பேர் சொல்லி அழைப்போம். ஸோ ஏ ஆப்ஷனான நெல்லு தான் அதுக்கு சரியான பதில், டைரக்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட், தாவரங்கள் நீர் மற்றும் கனிம பொருட்களை மண்ணிலிருந்து வேர்த்தூவிகள் மூலம் உறிஞ்சி எதன் மூலம் கடத்துகின்றன கேட்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு தாவரத்துல வந்து வேர்த்தூவிகள் இருக்கும், அதாவது வேர்ல இருக்கக்கூடியது. இங்கதான் நம்ம ஊத்துற நீர் ஆகட்டும், தாவரங்களுடைய உணவு ப்ரிப்பரேஷன் ஆகட்டும், எல்லாத்தையுமே எடுத்துட்டு பிளான்ட்ல எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போய் அந்த மரம் கொடுக்கும். அப்ப வந்து எதன் மூலம் வந்து நீர் மற்றும் கனிம பொருட்களை மண்ணிலிருந்து எடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு எபிசோட்லேயே சொல்லியிருக்கேன், அது ஜைலத்தின் வாயிலாக தான் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஃப்ளோயத்தின் வாயிலாக என்ன நடைபெறுதுன்றது தான் உங்களுக்கான கொஸ்டின் மார்க். நான் அன்னைக்கு எபிசோட்ல சொல்லும் போதே ரெண்டு விஷயத்தையுமே சொல்லியிருந்தேன். ஜைலத்தினுடைய வேலை என்ன, ஃப்ளோயத்தினுடைய வேலை என்னன்னு சொல்லிட்டு. ஜைலம் வந்து வேர்த்துவிகள் மூலமாக மண்ணில் இருக்கக்கூடிய நீர் மற்றும் கனிம சத்துக்களை வந்து தாவரங்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒண்ணுதான் வந்து ஜைலம். அப்ப ஃப்ளோயம் என்ன வேலை பண்ணுதுன்றதை நீ தான் இப்ப கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போற. ஸோ ஆல்ரெடி உனக்கு ரெண்டு கேள்வி கேட்டிருக்கேன், இது உன்னுடைய மூணாவது கேள்வி, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ, கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணு. அடுத்த கொஸ்டின், ஐந்துலக வகைப்பாட்டை அறிமுகப்படுத்தியவர், அது எல்லாருக்குமே தெரியும். ஐந்துலக வகைப்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் RH Whittaker என்பவரால் 1969ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஐந்துலக வகைப்பாடு என்பது எதை எதை சேர்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா முனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், பிளான்டினா அனிமாலியான்னு சொல்லக்கூடிய தாவரங்கள் மற்றும் விலங்குகள். இதுதான் ஐந்துலக வகைப்பாடு. இதை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா RH Whittaker. So 1969ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தியார். 15வது கேள்வி, காய்கறி பண்ணை வளர்ப்பிற்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான கொஸ்டின் மற்றும் ஈஸியான கொஸ்டினும் கூட. ஸோ காய்கறி பண்ணை வளர்ப்பிற்கு பெயர் வந்து ஒலரிகல்ச்சர். ஒலரிகல்ச்சர் காய்கறி விற்கிறவங்க எப்படி விற்பாங்கன்னா தக்காளி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் அப்படின்னு வளர்ற மாதிரியே இருக்கும். ஸோ அது ஒலரிகல்ச்சர், காய்கறி வளர்ப்பு பண்ணை வளர்ப்புக்கு பெயர். அப்ப செரிகல்ச்சர்னா எதுக்கானதுன்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட்டுப்புழு வளர்ப்பிற்கு பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா செரிகல்ச்சர். அப்ப எபிகல்ச்சர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தேனீக்கள் வளர்ப்புக்கு தான் எபிகல்ச்சர். ஃப்ளோரிகல்ச்சர், ஃப்ளோர்னாலே மலர்ன்னு தெரியுது. ஸோ மலர் பண்ணை வைத்திருப்பது தான் ஃப்ளோரிகல்ச்சர். ஸோ பட்டுனா பட்டு சாரின்னு சொல்லுவாங்க, பட்டு சரி, பட்டு செரிகல்ச்சர். ஏபி, ஏபி தேனினா பி தானே, தேனிக்கு இங்கிலீஷ்ல என்ன பேரு? பி. அப்ப ஏபி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ எபிகல்ச்சர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஈஸியா ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்க. அடுத்தது, புகையில் உள்ள தீங்கு தரும் வேதிப்பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ புகைனா நம்ம புகை பிடிக்கிறதாகட்டும், அல்லது நம்ம காஃபில கூட அது வந்து ஒரு சில அந்த போதைப் பொருள் மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதனால தான் நம்மளாம் காஃபி குடிச்சா அடிக்ட் ஆயிடுறோம். ஒரு காஃபின்றது 2 சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமன்றதெல்லாம் சொல்றது அதுக்காக தான். ஸோ புகையில் உள்ள தீங்கு தரும் வேதிப்பொருள் மாதிரி எதுன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின். ஓகேவா?
அடுத்தது 17வது கேள்வி, கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுவது எதுன்னு கேட்கிறாங்க. ஸோ கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுவது வந்து சலவை சோடான்னு சொல்லக்கூடிய சோடியம் கார்பனேட் தான். ஸோ சோடியம் கார்பனேட்டுடைய வேதி வாய்ப்பாடு ஆக்சுவலா பேர் வந்து எது வேணா இருக்கலாம். சோடியம் கார்பனேட்னு இருக்கலாம், ஓகேவா? இல்லைன்னா சலவை சோடான்னு இருக்கலாம், இல்லை Na2CO3 இப்படியும் இருக்கலாம். ஸோ எது இருந்தாலுமே ஆன்சர் மாத்திக்குங்க. அப்ப கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது சலவை சோடானும் சொல்லலாம், சோடியம் கார்பனேட்னும் சொல்லலாம், அல்லது Na2CO3ன்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது 18வது கொஸ்டின், வேதி எரிமலையில் பயன்படுத்தப்படும் சேர்மத்தின் பெயர் என்னன்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா எரிமலை என்பது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம கெமிக்கல் ரியாக்ஷன்ல வேதி எரிமலையா ஒன்று உருவாக்கணும்னா அதுக்கு என்ன கெமிக்கலை பயன்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா அமோனியம் டைக்ரோமேட் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ அதனுடைய வேதியியல் பெயர் NH42Cr2O7 அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் அமோனியம் டைக்ரோமேட்டினுடைய வேதியியல் குறியீடு. நாளை பின்ன இதுவும் கேட்கலாம் நமக்கு, அதாவது நம்மளை குழப்பணும், நம்ம கிட்ட இருந்து மார்க் கொடுங்கணும்னா இந்த மாதிரியும் கேட்கலாம். ஸோ அமோனியம் டைக்ரோமேட் தான். அமோனியம் போதே NH4ன்னு வந்துருச்சுல. ஸோ வேதி எரிமலையில் பயன்படுத்தப்படும் சேர்மத்தின் பெயர் வந்து NH42Cr2O7 சொல்லக்கூடிய அமோனியம் டைக்ரோமேட். ஸோ அடுத்தது 19வது கேள்வி, மூவண மூலக்கூறுக்கு ஒரு உதாரணம்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவே நிறைய அறிவியல்வாதியார்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ஓசோன் மட்டும்தான் மூவண மூலக்கூறுக்கு ஒரு உதாரணம்னு சொல்றாங்க. ஏன் புக்ல கார்பன் டை ஆக்சைடுன்னு இருக்கும், கார்பனுக்கு 1 ஓக்கு 2, மூவணுனாலே அந்த அணு எண் வந்து கூட்டுத்தொகை என்னவா இருக்கணும், 3 வரணும். அதுதான் மூவணு மூலக்கூறுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ கார்பன் 1 ஓ வந்து 2, அப்ப இதுவும் கூட்டுத்தொகை என்னதான் அணு எண் 3. அப்ப மூவணு மூலக்கூறுக்கு கார்பன் டை ஆக்சைடும் ஒரு சிறந்த உதாரணம் நம்ம ஏன் சொல்லக்கூடாது? எல்லாருமே ஓசோன் O3 வருது இல்ல, O3, அப்ப அதுதான் மூவணு மூலக்கூறுன்னு சொல்றாங்க. அப்ப CO2 சரிதான், அதுவும் சரிதான். புக்ல ரெண்டு ஆன்சருமே இருந்திருக்கும், நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா அவங்க நமக்கு ஓசோன் கொடுத்து தான் இது பண்ணியிருந்தாங்க. போன முறை கேள்வி தள்ளி கேட்டிருந்தாங்க. அப்ப மூவணு மூலக்கூறுக்கு ஒரு உதாரணம் ஓசோனும் சொல்லலாம், கார்பன் டை ஆக்சைடு, ரெண்டுத்துல எது வேணா சொல்லலாம். அதான் கான்செப்டா தெரிஞ்சுக்கணும். நம்ம மனப்பாடம் பண்ணதுனால ஓசோன் தான் ஆன்சர்ன்றதை டிஃபால்ட்டா ப்ரிப்பேர் ஆயிட்டோம். ஓசோனும் இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு ஆப்ஷன்ல இருந்தா அதையும் நம்ம குறிக்கலாம். ஏன்னா CO2, சிக்கு 1 ஓக்கு 2ன்னு. அடுத்தது 20வது கேள்வி, 20 கிராம் சாதாரண உப்பு 100 கிராம் தண்ணீரில் கரைக்கும் போது ஏற்படும் கரைசல். ஸோ கரைசல் அப்படின்னும் போது it's a solution. இந்த சொல்யூஷன் 3 வகைப்படுது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா தெவிட்டாத கரைசல், தெவிட்டிய கரைசல், அதி தெவிட்டிய கரைசல். இந்த 3 வகை தான் கரைசல்களில் உள்ள முக்கியமான 3 இது. ஸோ இதையும் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா நமக்கு இது 10th புக்கிலே இருக்கு, சயின்ஸ் புக்ல. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தெவிட்டாத கரைசல் என்பது என்ன, தெவிட்டிய கரைசல் என்பது என்ன, அதி தெவிட்டிய கரைசல் என்பது என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட 100 கிராம் தண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த 100 கிராம் நீர்ல எவ்வளவு கிராம் உப்பு போடுறீங்கன்றதை பொறுத்து தான் இந்த 3 கரைசல்களையுமே வகைப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு 36 கிராம் உப்பு போட்டிருந்தீங்கன்னா அது கரையாம அடியில தேங்குமா. அதுதான் என்ன கரைசல்னு பாத்தீங்கன்னா தெவிட்டிய கரைசல். அதுதான் என்ன கரைசல்? தெவிட்டிய கரைசல். அப்ப அதி தெவிட்டிய கரைசல்னா தெவிட்டிய கரைசலுக்கும் மேல, அப்ப 36 கிராம் உப்புக்கும் மேல 40 கிராம் உப்பு போட்டிருந்தீங்கன்னா அதுதான் என்ன? அதி தெவிட்டிய கரைசல். அப்ப தெவிட்டாத கரைசல்ன்றது தெவிட்டிய கரைசலுக்கும் கீழே. அப்ப அதுதான் எத்தனை கிராம் உப்புனா 20ன்னு சொல்லலாம், இல்ல 30ன்னு சொல்லலாம், இல்ல 10, 36 விட கம்மியா இருக்கணும். அப்ப அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா தெவிட்டாத கரைசல். அப்ப இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா தெவிட்டாத கரைசல். அப்ப 20 கிராம் சாதாரண உப்பு 100 கிராம் நீரில் கரைக்கும் போது ஏற்படும் கரைசல் வந்து என்ன கரைசல்? தெவிட்டாத கரைசல். அடுத்தது 21வது கொஸ்டின், கிரேக்க எண்களுக்கான முன்னோட்டு பெயர் ஹெப்டா என்ற பெயர் எந்த எண்ணை குறிக்கிறதுன்னு கேட்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். 1ல இருந்து 10 வரையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளை பின்ன எது வேணா நமக்கு வரலாம். நமக்கு போயிட்டு இருந்த கேள்வி வந்து கிரீக் வேர்ட்ல ஹெப்டானா அது எந்த நம்பரை குறிக்குதுன்னு கேட்கிறாங்க. அப்ப கிரீக்ல ஹெப்டானா எதை குறிக்குதுன்னா பி 7. ஓகேவா? பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 7 தான் ஹெப்டா. அப்போ 1 என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மோனோ. 1 என்னன்னு சொல்லுவாங்க? மோனோ. 2 என்னன்னு சொல்லுவாங்கன்னா டை. 3 என்னன்னு சொல்லுவாங்கன்னா ட்ரை. 4 என்னன்னு சொல்லுவாங்கன்னா டெட்ரா. 5 பென்டா. 6 எக்ஸா. 7 எப்டா. இப்பதான் கொடுத்தேன். ஓகேவா? 8 ஆக்டா. 9 என்னியா. 10 டெக்கா. ஓகேவா? சோ இதுதான் அந்த கிரீக் வேர்ட்ல இருக்கக்கூடிய முதல் 10 லெட்டர்னுடைய பெயர். Mono, di, tri, tetra, penta, hexa, hepta, octa, ennea, deca. ஓகேவா? சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளை பின்ன எது கேட்டாலும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது மார்க்கை. ஸோ 22வது கேள்வி, நாளமில்லா சுரப்பிகளை டேஷ் சுரப்பி ஒழுங்குபடுத்துகிறதுன்னு கேட்கிறாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நாளமில்லா சுரப்பிகளுடைய தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படக்கூடிய மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. மாஸ்டர் கிளாண்டுன்னு யாரை சொல்லுவாங்கன்னா நாளமில்லா சுரப்பிகளை வந்து கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பியை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, மாஸ்டர் கிளாண்ட். அதாவது தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்க, தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பிட்யூட் கிளாண்டு தான் எதை வந்து ஒழுங்குபடுத்தும், நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தையுமே ஒழுங்குபடுத்தும் சொல்றாங்க. ஸோ அடுத்தது கீழ்காண்டவற்றுள் எவற்றுள் தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. இந்த சாகிவால், சிவப்பு சிந்தி, தியோனி இது எல்லாமே ஒரு வகையான பசுக்களை குறிக்கக்கூடியதுதான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் is பசுக்கள். ஸோ 24வது கேள்வி, மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், பென்சிலின் என்ற ஒரு ஆன்டிபயாட்டிக் தான் மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படக்கூடியது. இந்த பென்சிலினுடைய கண்டுபிடித்தவர் யாருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், அலெக்சாண்டர் பிளெமிங் அவர்களால். எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதுன்றதை மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட், கீழ்காண்டவற்றுள் பூச்சி உண்ணும் தாவரம். நான் இது வந்து சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஒன்றுத்துக்கு, அதே மாதிரி இப்பயும் பாருங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நெப்பந்தஸ். ஓகேவா? ஸோ அடுத்தது முழுமையடைந்த கருவுற்ற முட்டைக்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கருவுற்ற முட்டை வந்து பூக்களில் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த முழுமையடைந்த அந்த கருவுற்ற முட்டைக்கு என்ன பெயர், ஜைகோட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது மின்னோட்டத்தின் அடிப்படை அலகு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ மின்னோட்டம் நான் இப்பதான் சொன்னேன், கரண்ட். மின்னோட்டம்னாலே என்ன? கரண்ட் ஐ. அதனுடைய அடிப்படை அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பியர். கரண்ட் வந்து ஆம்ஸ், இத்தனை ஆம்ஸ் வருதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ கரண்டினுடைய அடிப்படை அலகு ஆம்பியர். அப்போ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்து நீளம், லென்த்துக்கான அடிப்படை அலகு. அடுத்தது இது பி நியூட்டன். நியூட்டன் இப்பதான் சொன்னேன் விசை, ஃபோர்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்தது 28வது கொஸ்டின், சூரிய ஒளி புவியை வந்து அடைவதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம். இது வந்து நம்மளுடைய கொஸ்டின்லேயே இருக்கும். ஸோ 8 நிமிடம் 20 வினாடிகள்ல தான் சூரிய ஒளி வந்து பூமியை வந்து அடையும். அப்ப காலையில சூரியன் வந்தவொடனே எல்லாம் அதனுடைய ஒளி நமக்கு வந்துடாது, 8 நிமிடம் ஆகும், 20 வினாடிகள். ஓகேவா? ஸோ 29வது கேள்வி, ஒரு கடத்தில் பாயும் மின்னோட்டத்திற்கும் அதன் முனைகளுக்கும் இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டிற்குள்ள தொடர்பை அறிந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கடத்தியில் பாயும், இப்போ ஒரு கண்டக்டர் நான் வச்சிருக்கேன், இதுதான் ஒரு கண்டக்டர் டிவைஸ். இந்த கண்டக்டர்ல பாயும் மின்னோட்டம் கரண்ட், ஓகேவா, அதன் முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்தம், இது முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்தம், இதுக்கு நடுவுல எவ்வளவு வோல்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு, மின்னழுத்த வேறுபாடு, வோல்டேஜ் டிஃபரன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா V is equal to IR அப்படின்னு நமக்கு வந்து சொன்னவர் தான். வோல்டேஜ் என்பது வேறு ஒன்றுமல்ல, கரண்ட்டும் மின்தடையும் சேர்ந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிச்ச ஓம். ஓகேவா? ஓம்ஸ் லா, ஓம்ஸ் விதின்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, V is equal to IR, அந்த ஓம் அவர்கள் தான் கண்டுபிடிச்சார்கள். ஸோ ஜார்ஜ் சைமன் ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் resistance is equal to V by ஐன்னு எழுதினாரு. அதே I is equal to V by ஆர்னு எழுதினாரு. இந்த ஓம்ஸ் லாவை எப்படி வேணா எழுதலாம் அந்த மூணு வகையில. R is equal to V by ஐனாலும் ஒண்ணுதான், I is equal to V by ஆர்னாலும் ஒண்ணுதான், V is equal to ஐஆர்னாலும் ஒண்ணுதான். ஓகேவா? அடுத்தது 30வது கேள்வி, திரவமானி எந்த தத்துவத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறதுன்னு கேட்கிறாங்க. திரவமானி என்றால் தெர்மாமீட்டர். ஸோ தெர்மாமீட்டர் இது லாஸ்ட் இயர் வந்து ஒரு டைலமோலே போயிட்டு கிரேஸ் மார்க்லாம் அப்ளை பண்ண ஒரு கொஷின். ஸோ ஆன்சர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆர்கிமிடிஸ் தத்துவத்தின் அடிப்படையில தான் ஒரு தெர்மாமீட்டர் ஆனது வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்கிமிடிஸ் தத்துவம், ஓகேவா, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பத்தி ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைச்சேன், ஆனால் பட் மறந்துட்டேன். ஸோ 31வது கேள்வி, சந்திராயன் 1 மற்றும் 2 மற்றும் மங்கள்யான் இவற்றில் திட்ட இயக்குநராக பணிபுரிந்தவர் யாருன்னா, இதுவும் லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, கைலாச வடிவ சிவன் இருக்கலாம், யாருன்னா இருக்கலாம்ட்டு. ஆனால் ஆன்சருக்கு நமக்கு கொடுத்தது மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் தான். ஸோ ஆன்சர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை தான் நாங்கள் இங்கே வந்து ஃபைனல் பண்ணியிருக்கோம். ஸோ கைஸ் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து சயின்ஸ் கொஷின்ஸ் பார்த்தோம். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதை வச்சு ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அது மாதிரியே படிக்க ஆரம்பிங்க. So all the very best guys, thank you for your cooperation. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.